Kovai யில் இன்று வெள்ளிக்கிழமை மாலை 6 மணி அளவில் இந்து, இஸ்லாம், கிறிஸ்தவர்கள் இணைந்து கொண்டாடிய சமத்துவ பொங்கல். மத நல்லிணக்கத்தை போற்றும் விதமாக பல்சமய நல்லுறவு இயக்கம் சார்பாக kovai பேரூராதீன வளாகத்தில் இந்து, இஸ்லாமியர்கள் மற்றும் கிறிஸ்தவர்கள் இணைந்து கொண்டாடிய சமத்துவ பொங்கல் விழா சிறப்பாக நடைபெற்றது. மத நல்லிணக்கத்தை போற்றும் வகையில் தமிழ்நாடு பல்சமய நல்லுறவு இயக்கம் சார்பாக ஒவ்வொரு ஆண்டும் சமத்துவ பொங்கல் கொண்டாடி நலத்திட்ட உதவிகளையும் வழங்கி வருகின்றனர். இந்நிலையில் தொடர்ந்து 15வது ஆண்டாக kovai பேரூராதீன வளாகத்தில் இந்து, இஸ்லாமியர்கள் மற்றும் கிறிஸ்தவர்கள் இணைந்து சமத்துவ பொங்கல் விழா நடைபெற்றது. தமிழர் திருநாளாம் பொங்கல் பண்டிகையை மத நல்லிணக்கத்தை போற்றும் வகையில் kovaiயைச் சேர்ந்த பல்சமய நல்லுறவு இயக்கத்தின் தலைவர் முகமது ரஃபீக் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் பேரூராதீனம் தவத்திரு மருதாச்சல அடிகளாருடன் இணைந்து கிறிஸ்தவ மற்றும் இஸ்லாமிய மத போதகர்கள் கலந்து கொண்டனர். முன்னதாக பேரூர் தமிழ்க் கல்லூரியில் பொங்கல் பானை வைத்து அனைத்து மத தலைவர்களும் பொங்கலோ பொங்கல் என உற்சாகமாக வாழ்த்தினர். பின்னர் நடைபெற்ற உரியடி நிகழ்ச்சியில் கல்லூரி மாணவர்களுடன் இணைந்து அனைவரும் கலந்து கொண்டனர். தொடர்ந்து பல்சமய நல்லுறவு இயக்கத்தின் சார்பாக கல்வி உதவித்தொகை, ஏழை பெண்களுக்கு தையல் இயந்திரம், நலிவுற்ற குடும்பங்களுக்கு அரிசி உள்ளிட்ட மளிகை பொருட்கள் உள்ளிட்ட நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டன. பேரூர் ஆதீன வளாகத்தில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் இந்திய நாட்டின் ஒற்றுமையை பறைசாற்றும் விதமாக மதங்களை கடந்து அனைத்து பிரிவினரும் கலந்து கொண்டது அனைவரின் கவனத்தையும் ஈர்த்தது.
எங்களுடைய அரசு வழக்கறிஞர்களை எல்லாம் விட்டு சென்று விட்டார் சிக்கந்தர் பாசா அவர்கள். அவர்கள் எல்லாம் இந்த இயக்கத்தை ஆரம்பித்து இன்று 15வது ஆண்டு விழா நாங்கள் எல்லாம் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். அந்த 2009 நாங்கள் ஆரம்பித்து முதல் பொங்கல் வைக்கும் போது, சமத்துவ பொங்கல் வைக்கும் போது அருமை ஐயா சூரிய நாராயணன் அவர்கள் தான் வந்து இங்க சிறப்புரையாற்றினார். அவர் வந்து இந்த மேடையில 15வது பொங்கல் விழாவுக்கு இங்க வந்திருக்கிறாரு. அதற்காக இந்த நேரத்தில் அவருக்கு நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறார். இந்த இயக்கம் ஆரம்பிக்கப்பட்ட நோக்கம் நம்மளுடைய நாடு அனைத்து துறைகளிலும் முன்னேற வேண்டும், சமத்துவத்தை பாதுகாக்க வேண்டும், நல்லிணக்கம் வளர வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த இயக்கம் 2009 ஆரம்பிக்கப்பட்டது. அப்பொழுதெல்லாம் நாங்கள் எல்லாம் வருடத்துக்கு 2-3 ஃபங்க்ஷன் நடத்துவோம். அதற்கே வந்து எங்களுக்கெல்லாம் மற்ற மத தலைவர்கள் எல்லாம் எங்களுக்கெல்லாம் ஒத்துழைப்பு தர மாட்டார்கள். இன்று 15வது ஆண்டு நாங்கள் கொண்டாடி கொண்டிருக்கும் போது இருக்கின்ற போது எதிர்கட்சியாக இருந்தாலும் ஆளுங்கட்சிக்காரர்களாக இருந்தாலும் ஒரு மேடையிலே ஒரு கிறிஸ்துவ பாதிரியார் அவர்களையும் சாமி அவர்களையும் ஒரு இஸ்லாமிய இமாம்களையும் வைத்துதான் இன்று எல்லாம் நிகழ்ச்சி நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். தமிழகம் மட்டுமல்ல, இந்தியா முழுவதும் நாங்கள் எல்லாம் இந்த இயக்கம் முன்னோடியாக இருக்கிறது. எப்படி நாங்கள் எல்லாம் 15 ஆண்டுக்கு முன்னாடி இந்த மாதிரி நடத்தும் போது யாருமே வரமாட்டாங்க. இன்னைக்கெல்லாம் அனைத்து தலைவர்கள் எந்த மாநாடு போட்டாலும் சமத்துவத்துக்கும் சகோதரத்துவத்துக்கும் நல்லிணக்கத்துக்கும் பேர் வைக்கிறார்கள். அதனால் நாங்கள் எல்லாம் இந்த பல்சமய நல்லுறவு இயக்கம் இந்த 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 வந்து வெற்றியாக நாங்கள் எல்லாம் கருதுகிறோம். இந்த நாட்டில் எத்தனையோ குடும்பங்கள் எல்லாம் நாங்கள் இந்த கோயம்புத்தூர்ல பொறுத்தளவு பாத்தீங்கன்னா எத்தனையோ தொழிலதிபர்கள் உருவானாங்க, எத்தனையோ இண்டஸ்ட்ரி, இந்தியாவுக்கே பேர் போனது வந்து கோயம்புத்தூர். எத்தனை தொழிலதிபர்கள், எத்தனை மில்லுகள். அதுக்கு எப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த இவங்களெல்லாம் வந்து ஆரம்பிக்கும் போது ஒரு தகப்பன் இந்த கம்பெனி ஒரு ஆரம்பிப்பார். அவருக்கு ஒரு 3 மகன்கள் 4 மகன்கள் இருப்பார்கள். அப்படியே அந்த கம்பெனி வந்து ஒரு இந்தியாவிலேயே பேர் பெற்ற கம்பெனியாக இருக்கும். அதுல அப்போ அதுல வந்து பிரிஞ்சு போயிருவாங்க. பிரிஞ்சு போனவுடனே இன்னைக்கு எத்தனையோ முதலாளிகள் எல்லாம் கோயம்புத்தூரில் அட்ரஸ் அடையாளம் தெரியாமல் போய்விட்டார்கள். ஏன் என்று சொன்னால், ஒற்றுமையாக ஒரு குடும்பத்திலே ஒற்றுமையாக இருந்தால் மட்டும்தான் இறைவனுடைய அருள் கிடைக்கும். அதே மாதிரி இந்த தேசத்தில் ஒற்றுமையாக இருந்தால்தான் நம்மளுடைய நாடு வளர்ச்சி அடையும் என்பதற்காகத்தான் நான் இதை குறிப்பிடுகிறேன். நாமெல்லாம் சகோதரர்களாக அண்ணன் தம்பிகளாக இருக்க வேண்டும். யாரோ ஒரு 2 பேர் ஏதோ ஒரு தவறு செய்வதனால் இந்த நாட்டில் ஒட்டுமொத்த சமுதாயத்தையும் நாம் குற்றம் சொல்லக்கூடாது. அதற்காகத்தான் இந்த இயக்கம் ஆரம்பிக்கப்பட்டது. இந்த இயக்கம் இன்னைக்கு அனைத்து அரசியல் தலைவர்களுக்கானாலும் தமிழகத்திலே முன்னோடி இயக்கமாக பல்சமய நல்லுறவு இயக்கம் இருக்கிறது. இந்த இயக்கம் 15 ஆண்டு காலமாக மக்கள் பணி, மக்களுக்கு நலத்திட்டங்கள், மருத்துவ சேவைகள், போதைப் பொருட்களுக்கு எதிராக நாங்கள் எல்லாம் பயணித்துக் கொண்டே இருக்கிறோம். எங்களுக்கு ஒருங்கிணைப்பாளர் எம் ராமசாமி அவர்களும் அதே மாதிரி மருதாசல சாமி அவர்களும் எங்களுக்கு எப்பொழுதும் ஒத்துழைப்பு கொடுத்து கொண்டே இருக்கிறார். எப்பொழுது கேட்டாலும் எங்களுக்கு நான் சாமி இந்த மாதிரிங்க ஒரு ஃபங்க்ஷனுங்க அப்படின்னா வாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா அவர் பெரியவங்க சாந்தலிங்க அடிகளார் அவங்களிருந்து சாமியிலிருந்து நல்லிணக்கத்துக்கு பெயர் போன மடம் கொங்கு மண்டலத்திலேயே கோயமுத்தூர் இந்த பேரூர் மடம் என்பதை யாரும் மறுத்துவிட முடியாது. அப்பேற்பட்டவர்கள் எல்லாம் எங்களுடன் பயணிக்கிறார்கள். நாங்கள் சந்தோஷம் அடைகிறோம், மகிழ்ச்சி அடைகிறோம். நீங்கள் எல்லாம் கொடுப்ப ஆதரவினால் எங்களுக்கு ஊக்கம் பெறுகிறது. இந்த பல்சமய நல்லுறவு இயக்கம் தமிழகம் மட்டுமல்ல இந்தியா எங்கும் பரவ வேண்டும் என்பதுதான் எங்களுடைய நோக்கம். அதை கூடிய விரைவில் நடைபெறும் என்று கூறி எனக்கு வாய்ப்பளித்த kovai மாவட்ட நிர்வாகிகளுக்கும் மேடையில் அமைந்திருக்கும் அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.